பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரிசுத்தமான ஓய்வு நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டினார். இந்த நாளிலே கூட திருச்சபை ஒழுங்கின்படி அழகான ஒரு வேத பாடத்தை தியான பகுதியாக கொடுத்திருக்கிறார்கள். அது லூக்கா எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 36வது வசனம் தொடங்கி 42வது வசனம் வரை உள்ள பகுதிகளை தியான பகுதியாக கொடுத்திருந்தார்கள். அதுல ஒரு 3 தலைப்பாக ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். அதிலே தலைப்பாக இரக்கமுள்ளவர்களாயிருங்கள், இரண்டாவது தலைப்பாக மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதீர்கள், மூன்றாவது தலைப்பாக கொடுங்கள். இரக்கமுள்ளவர்கள் பிறரை குற்றவாளிகள் என்று தீர்க்காமல் இருப்பார்கள். பிறரை குற்றவாளி என்று தீர்க்காமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் இரக்கமாகவும் இருப்பார்கள், குற்றவாளிகள் என்று தீர்க்காமலும் இருப்பார்கள். அவர்களிடத்திலே கொடுக்கக்கூடிய எண்ணமும் அவர்களிடத்துல இருக்கும். அந்த இரக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தை இல்லை என்று சொல்லி சொன்னால் பிறரை குற்றவாளியாக நாம் தீர்ப்போம், பிறருக்கு கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகாது. ஆண்டவர் அழகாக அந்த கொடுத்தலுக்கான அந்த முக்கியத்துவத்தை தருவதற்கு முன்பாக இரக்கமாயிருங்கள் என்கிற வார்த்தையை முதலாக கூறிவிட்டு, மறுபடியும் பிறரை குற்றவாளி என்று தீர்க்காதீர்கள், நீங்களும் குற்றவாளி என்று சொல்லி மற்றவர்களால் தீர்க்கப்படாமல் இருப்பீர்கள் என்று சொல்லி ஒரு வார்த்தையை தந்து கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஒவ்வொரு வார்த்தைகளும் அது மிகுந்த ஆழமானது, அது நம்ம வாழ்க்கையை பிரயோஜனப்படுத்தக்கூடியது. இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை நீங்க தியானிச்சிருப்பீங்க என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இரக்கமுள்ளவர்களாயிருங்கள், பிறரை குற்றவாளி என்று தீர்க்காதீர்கள், கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசப்பா, ஆமாண்டவரே, இந்த ஓய்வு நாளிலே கூட நீ தந்த தியான பகுதிக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை இரக்கமுள்ளவர்களாகவும் பிறரை குற்றவாளி என்று தீர்க்காதவர்களாகவும் ஆண்டவரை கொடுக்கின்ற பிள்ளைகளாகவும் இருக்கணும் என்று சொல்லி ஆசைப்படுகிறீங்கப்பா. அதற்கு நாங்கள் அதற்கு உகந்த பிள்ளைகளாக, நீர் விரும்புகிற பிள்ளைகளாக, நீர் எங்களிடம் என்ன எதிர்பார்க்கிறீரோ அந்த எதிர்பார்ப்புக்குள்ள பிள்ளைகளாக வாழ்வதற்கான பலனை தேவன் எங்களுக்கு தந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலே கூட எங்களை அற்புதமாக ஆண்டவரே இந்நேரம் வரைக்கும் எங்களை பாதுகாத்து வந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே இந்த நாட்கள் வருகின்ற நாட்கள் முழுவதும் உம்முடைய மாறாத பிரசன்னம், பாதுகாப்பு, வழிநடத்துதல் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. துதிக்கு நமக்கு எல்லாவற்றையும் முக்கிய செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.